செங்கம் மற்றும் புதுப்பாளையம் பகுதியில் அம்மா தண்ணீர் பந்தல் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், மோர் மற்றும் பல்வேறு பழ வகைகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே எம்ஜிஆர் சிலை முன்பு அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் பொதுமக்கள் கோடை வெப்பத்தை தணிக்க அம்மா தண்ணீர் பந்தல் திறந்து வைத்த இளநீர், மோர், தர்பூசணி, பனங்காய், முலாம்பழம், வெள்ளரி பிஞ்சு, குளிர்பானம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதேபோல் புதுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் அம்மா தண்ணீர் பந்தல் தெற்கு மாவட்ட செயலாளர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், மோர் மற்றும் பல்வேறு வகையான பழ வகைகளை வழங்கினார். இதில் நகர செயலாளர் வழக்கறிஞர் ராதா, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் ரமேஷ், மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.